Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் ஆவலோடு வந்திருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் அற்புதங்களை செய்து அவர் நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் வார்த்தையை வாசிக்கும் பொழுது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆம் தேவ பிள்ளைகளே, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் மேன்மைக்காக சில காரியங்களை நஷ்டம் என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஆங்கிலத்திலே பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவார்கள், நோ பெயின் நோ கெயின். வலி இல்லாமல் சில காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை பார்க்கிறோம்? இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். இம்மையிலே என்ன கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இம்மைக்குரியவைகள் மீதே நம்முடைய பற்றுதல், நம்முடைய கண்கள், அதன் மேலேயே நம்முடைய நோக்கம் இருக்கிறது. அதாவது உலகத்தில் இருக்கிற காரியங்கள் நமக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லை, தேவை, தேவைக்கு மிஞ்சின காரியங்களுக்குள்ளே நாம் போய் அகப்பட்டு விடக்கூடாது என்பதை தான் உங்களுக்கு சொல்லுகிறோம். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் மீதே நம்ம இது எனக்கு லாபமாய் கிடைத்தால் போதும், இது என்னுடைய வாழ்க்கையில் மேன்மை என்று சொல்லி எண்ணி உலகத்தில் உள்ள காரியத்திலேயே நம்முடைய மேன்மைகளை எண்ணி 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 என்ன செய்கிறோம்னா பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே பவுல் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. எவ்வளவு அருமையான வார்த்தையில அவர் மேன்மைன்னு சொல்லி வைக்கிறது யாருன்னா இயேசுவை மேன்மையாக வைக்கிறார். அவர் மேன்மை என்று சொல்லி வைக்கிறது எது என்றால் கிறிஸ்துவை அறிகிற அறிவை மேன்மையாக வைக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளையே, கர்த்தரால் அழைக்கப்பட்டதான உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்கள் ஆகிவிட்டது, பல வருடங்கள் ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஓடுகிறோம். ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கை அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நீங்க என்னங்க பண்ணியிருக்கிறீங்க? ஒரு மணி நேரமாவது, வசனம் அதை தானே சொல்லுது. ஆண்டவராக இயேசு கேட்கிறார், எப்பா என்னை அறிகிற அறிவின் மேன்மைக்காக ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட நீங்கள் விழித்திருக்க கூடாதா? என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? ஜெபமே இல்லை, இன்னைக்கு நீ ஊழியம் பண்ற, ஜெபமே இல்லாம ஊழியம்.
எ- எதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. நீ என்னை அறிகிற அறிகிற காரியங்களிலே நீ உன்னை விட்டு கொடுப்பா, நீ அதற்கு நேரத்தை செலவிடு. அந்த நேரத்துல உட்கார்ந்து செல்போனை நீங்க மேன்மையான்றீங்களே, அந்த நேரத்துல உட்கார்ந்துட்டு மற்றவங்களிடத்துல போன் பேசுறத மேன்மையா என்றீங்களே, அந்த நேரத்துல உட்கார்ந்துட்டு அரட்டை அடிக்கிறத மேன்மையா என்றீங்களே. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகள் உனக்கு மேன்மையா இராமல், வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, அவரை அறிகிற அறிவு உங்கள் வாழ்க்கையில் அது மேன்மையாய் இருக்க வேண்டும். தெய்வ பிள்ளையே, என்னைக்கு அதை நீங்கள் மேன்மையாய் கொண்டு வருகிறீர்களோ அப்பொழுது இவைகள் எல்லாம் எப்படி இருக்குமாம்? நஷ்டமாக மாற்றப்படும், அவைகள் எல்லாம் குப்பையாக மாறி போகும். அப்ப இன்னைக்கு நான் எதை மேன்மையாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன்? எதை மேன்மையாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன்? தாவீது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்து வைத்திருக்கிறேன், இயேசுவை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்து வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் தேவ பிள்ளைகளே நான் அசைக்கப்படுவதில்லை என்கிறதை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப எனக்கு உள்ளாக, எனக்கு முன்பாக, என்னோடு இருக்கும்படியாக அவருடைய வாழ்க்கையில நீங்க யோசிங்க, சிக்லாக்ல எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்துல அவர் பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதார், பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதார். ஆனால் அவர் செய்த காரியம் என்ன? தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தும்படியாய் கடந்து, எனக்கு பலன் இருக்கு, என்னால ஓட முடியும், என்னால போர் செய்ய முடியும், என்னால துரத்த முடியும், என்னால பின்தொடர முடியும்னு சொல்லி அவர் யோசிக்கல. அவர் பிடித்து கொண்டது கிறிஸ்துவை பிடித்து கொண்டார், அவர் பிடித்து கொண்டது தெய்வத்தை பிடித்து கொண்டார், அவருடைய பாதத்தை பற்றி கொண்டார். நடந்த காரியம் என்ன? அங்க விசாரிக்கிறாரு, அங்க விசாரிக்கிறாரு, ஆண்டவரே நான் அந்த தண்டை பின்தொடரலாமா? அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா நீ அந்த தண்டை பின்தொடர், நீ அதை பிடித்துக் கொள்வாய், நீ அதை பிடித்துக் கொள்வாய். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஏன் உன்னால பிடிக்க முடியாம போகுது தெரியுமா? நீ மேன்மையாய் வைக்க வேண்டியதை மேன்மையா வைக்காம, நஷ்டமாய் எண்ண வேண்டியதை நஷ்டமாய் எண்ணாம மாற்றி வைக்கிறல்ல, அதனாலதான் சில காரியத்தை உன்னால பிடிக்க முடியல. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை மேன்மையா வைப்பா, உன் வாழ்க்கையில நீ எவைகளெல்லாம் நஷ்டம் குப்பையுமா என்றியோ கர்த்தர் அதை உன் வாழ்க்கையில கூட்டி அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவார். நீ நினைக்காதீங்க என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நான் தரித்திரத்துல இருக்கிறேன், இப்படியெல்லாம் போகிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு. இல்ல, அவரை அறிகிற அறிவுக்காக, அறிவின் மேன்மைக்காக நீங்க சகலத்தையும் நஷ்டம் என்று எண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த வேண்டிய இடத்துல கர்த்தர் உயர்த்துவார். ஆலயத்துக்கு போகாம இருக்கிறீங்கல்ல, ஆலயத்துல கர்த்தரை ஆராதிப்பதற்கு மேன்மையாக எண்ணிக்கொண்டு வாங்க. கர்த்தரை ஆராதிப்பதற்கு மேன்மையாக கர்த்தருடைய சமூகத்துல கூடி வந்து பாருங்க. ஆண்டவர் மற்ற சூழ்நிலைகளை நீங்க நஷ்டமாக அதை எண்ணி எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு உங்க வியாபாரங்கள், உங்க தொழில், உங்க காரியங்களை கொஞ்சம் ஒதுக்கிட்டு கர்த்தர் சமூகத்துல வந்து பாருங்க. ஓ, அன்னைக்கு இல்லாத அளவு ஒரு வியாபாரங்களை, உங்க ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். நிறைவாக்கி ஆண்டவர் நடத்துவார்.
அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, தெய்வத்தை அறிகிற அறிவின் மேன்மைக்காக சகலவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிற அனுபவம். அந்த மேன்மைக்காக சகலமும் நஷ்டமாக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்கிற ஒரு உணர்வை கர்த்தர் நமக்கு தருவாரா. அதற்காக நான் எதை இழந்தாலும் எதையும் இழக்கவும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்கிற அனுபவம். தேவஜனமே, எத்தனையோ மிஷினரிமார்கள், எத்தனையோ மிஷினரிமார்கள் அவருடைய வாழ்க்கையை அவர்கள் ஒப்புக் கொடுத்தார்கள். அவர்கள் இருக்க வேண்டிய இடத்திலே அவர்கள் இருப்பார்களானால், அவர்கள் இருந்திருப்பார்களானால் அவர்கள் வசதியாய் இருந்திருக்கலாம். அவருடைய சொத்துக்களை விற்றார்கள், பணத்தை செலவழித்தார்கள், பிரயாணப்பட்டார்கள், கஷ்டப்பட்டு ஊழியத்தை செய்தார்கள், மொழிகளை கற்றுக்கொண்டார்கள், தங்களுக்குரியவைகளை இங்கே இருக்கிறதான எல்லா ஜனங்களுக்கும் செலவழித்தார்கள், கர்த்தருடைய வார்த்தையை பறைசாற்றினார்கள். ஓ, உலகம் மறந்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய சமூகத்தில் ஒரு நாளும் அவர்கள் மறக்கப்படுவதில்லை. ஓ, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக சகலவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணி தங்களை விட்டுக் கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். இந்த ஜனமே, கர்த்தருக்காக இந்த உலகத்துல வாழுகிற நாட்களிலே எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணி அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக அவரை பிடித்து கொண்டு தொடர தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை உம்மை அறிகிற அறிவின் மேன்மைக்காக சகலவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ண அவர்களுக்கு உதவி செய்யும். மேன்மை கிறிஸ்து, மேன்மை என் தேவன் என்கிற அந்த உணர்வை, அந்த ஒரு உள்ளான காரியத்தை இந்த பிள்ளைகளுக்கு தந்து நடத்தும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், தடைகளை நீக்கப்படும். ஆவியானவர் ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவருக்காக சகலவற்றையும் நஷ்டமாக எண்ணிக்கொள்ளுங்கள், சகலவற்றையும் குப்பையுமாய் எண்ணிக்கொள்ளுங்கள். உம்மை அறிகிற அறிவே எனக்கு மேன்மையாய் மாறட்டும், உம்மை பின்தொடர்வதே என் மேன்மையாய் மாறட்டும். தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்தி வைப்பார். God bless you. God bless you. God bless you.